ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இந்த பதிவில் அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆகிய இரண்டு ஸ்லோகங்களை பார்ப்போம். அறுநூற்றி தொண்ணூற்றி நாலாவது ஸ்லோகம் இப்படி இருக்குது. த்ரஷ்டும் கதாச்சன பதாவணி நைவ ஜந்துஹு சக்னோதி சாஸ்வதநிதிம் நிஹிதம் குஹாயாம் கிருஷ்ணானுரூப ஹரிநீல விசேஷ திருஷ்யா சித்தாஞ்சனம் த்வம் அசி யஸ்ய ந தேவி திருஷ்டேஹ द्रष्टुं कदाचन पदावनि नैव जन्तुः शक्नोति शाश्वतनिधिं निहितं गुहायां कृष्णानुरूप हरिनीलविशेषदृश्या சித்தாஞ்சனம் த்வம் அசி யஸ்ய ந தேவி திருஷ்டேஹ. இப்படி இருக்க அர்த்தம். பதாவணி தேவி பாதுகா தேவியே கிருஷ்ணானுரூப ஹரிநீல விசேஷ திருஷ்யா, கிருஷ்ணானுரூபன கண்ணனை ஒத்த கருநீல நிறத்தையும் அத்புத தோற்றத்தையும் உடைய தேவரீர், அதான் அர்த்தம். தேவரீர் நாம் சேர்த்துட்டுருக்கோம். கிருஷ்ணானுரூப ஹரிநீல விசேஷ திருஷ்யா எஸ்ய திருஷ்டேகே எவருடைய பார்வையில் துவம் தேவரீர் சித்தாஞ்சனம் ந அசி சித்தத்திற்கு இடுகின்ற அல்லது மனக்கண்ணிற்கு இடுகின்ற கண்மையாக இல்லையோ. நாம் கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கணும். தேவரீர் ஞானக்கண்ணுக்கு அகக்கண்ணுக்கு மனக்கண்ணுக்கு மையாக இருக்கணும், அப்போ தான் அர்த்தம். அதான் சித்தாஞ்சனம். சித்தா சித் அஞ்சனம்னா மை, சித்த அஞ்சனம் சித்தத்திற்கு மைன்னு சொல்கிறோம், மனக்கண்ணிற்கு மைன்னு சொல்லிக்கலாம். இல்லையோ யார்கிட்ட யா எவரிடம் நீர் இவ்வாறாக இல்லையோ அவர்கள் கதாச்சன ஒரு பொழுதும் குகாயாம், குகாயனா குகைன்னு அர்த்தம் வருது உங்களுக்கு, இதய குகைக்குள் இருக்கும், இதய குகைக்குள் நிகிதம் மறைந்திருக்கும் ஒளிந்திருக்கும் சாஸ்வத நிதி நிலையான மாறாத நிதி பொக்கிஷமான எம்பெருமானை திரஷ்டும் தரிசிப்பதற்கு உணர்வதற்கு ந சக்னோதி சக்தி உடையவர்கள் ஆக மாட்டார்கள். இது அர்த்தமாயிடுத்து இப்போ. அதாவது இப்போ பாதர பாதுகா பாதுகை நமக்கு நம்முடைய அகக்கண்ணிற்கு மையாக இல்லாமல் இருக்கிறதோ நாம் பெருமானை தரிசிக்க முடியாது உள்ளபடி அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகத்தை உத்தரம் பார்த்துடலாம். திரஷ்டும் கதாச்சன பதாவணி நைவ ஜந்துஹு சக்னோதி சாஸ்வதநிதிம் நிகிதம் குஹாயாம் கிருஷ்ணானுரூப ஹரிநீல விசேஷ திருஷ்யா சித்தாஞ்சனம் த்வம் அசி யஸ்ய ந தேவி திருஷ்டேஹே. இப்போ அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். பிரத்யேமி ரங்க நிருபதேஹே மணிபாதுகே த்வாம் கிருஷ்ண அந்தரங்க ருச்சிபிஹி அரிநீலை அரிநீல ரத்னைஹி விஸ்வாபராத சகநாய பதம் ததீயம் விஸ்வம்பராம் பகவதீம் சமயே பஜந்தீம். பிரத்யேமி ரங்க நிருபதேஹ மணிபாதுகே த்வாம் கிருஷ்ண அந்தரங்க ருச்சிபிஹி ஹரிநீலரத்னைஹ விஸ்வ அபராத சகநாய பதம் ததீயம் விஸ்வம்பராம் பகவதீம் சமயே பஜந்தீம். அர்த்தமாக இருந்தால் உங்களுக்கு பாதுகே நீர் பூமி பிராட்டி போல் இருக்கிறீர் அப்படின்னு தான் சொல்ல வர்றார். அதுக்கு ரீசன்லாம் சொல்கிறார். ரங்க நிருபதேகே மணிபாதுகே, ஸ்ரீரங்கராஜனின் மணிபாதுகையே, துவாம் தேவரீரை கிருஷ்ண அந்தரங்க ருச்சிபிகி கிருஷ்ணனுக்கு உகப்பான அரிநீல ரத்னைகி நீலக்கற்களின் ஒளியினால் பொலிவுடன் இருக்கிறீர். பொலிவுடன் நம்ம சேர்த்துக்கிறோம். பொலிவு பொலிவோடு இருக்கிறீர்னு நாம் நம்ம இந்த ஸ்லோகத்தில் இல்லாத பதத்தை சொல்கிறோம். எப்படி இருக்கு? ஸ்ரீரங்கராஜனின் மணிபாதுகையே தேவரீரை கண்ண அண்ணனுக்கு உகப்பான நீலக்கற்களின் ஒளியினால் பொலிவுடன் இருக்கிறேன். கண்ணனுக்கு உகப்பு கருநீல நிறம், அதான் சொல்ல வர. சமய ஒரு சமயத்தில் விஸ்வாபராத சகனாய உலகிலுள்ளோர் அபராதங்களையெல்லாம் பொறுக்க வேண்டி, சகனாயன சகிச்சுக்கோ அப்படின்னு பெருமாள்கிட்ட வந்து கேட்குறா பூமி பிராட்டி. விஸ்வ அபராத அபராத விஸ்வத்தினுடைய பாவங்களை எல்லாம் ஸோ நான் ஜனங்களுடைய பாவம், உலகில் உள்ளவர்களுடைய அபராதங்களை எல்லாம் க்ஷமிக்க வேண்டி அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். ததீயம் பதம் உமது இருப்பிடமான பெருமான் திருவடியே. பதம்ங்கிறது இந்த இடத்துல நீ இருக்கிற இடம், ததியம்னா அந்த இடம்னு அர்த்தம். நம்ம பெரு உம்முடைய இருப்பிடம்னே சொல்லிடலாம். உமது இருப்பிடமான பெருமான் திருவடியை பஜந்தீம் பிரார்த்தித்து நின்ற பவத் பகவதீம் விஸ்வாம்பராம் பகவத்குணங்கள் நிறைந்த பூமி பிராட்டியை தேவரீராக நாம் சேர்த்துக்கிறோம், தேவரீராக பிரத்யேமி நம்புகிறேன், நான் நம்புகிறேன் நீர் பூமி பிராட்டி தான். எந்த பூமி பிராட்டி? இந்த உலகத்தில் உள்ளோர்கள் உல உலகத்தில் உள்ளோர்களின் அபராதங்களை க்ஷமிக்க வேண்டி பெருமானுடைய திருவடியை அடைந்த அந்த பூமி பிராட்டி தான் நீர் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாக இருந்துன்னு நினச்சிக்கிறேன். ஸ்லோகத்தை படிச்சிடலாமா? இப்படி தான் இருக்குது ஸ்லோகம். பிரத்யேமி ரங்க நிருபதேகே மணிபாதுகே த்வாம் கிருஷ்ண அந்தரங்க அந்தரங்க ருச்சிபிஹி ஹரிநீலைஹி ஹரிநீல ரத்னைஹி விஸ்வ அபராத சகனாய பதம் துவதி ததீயம் விஸ்வம்பராம் பகவதீம் சமயே பஜந்தீம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.